ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலிகள் உடனுக்குடன் கண்டு நீங்கள் பயன்பெற முடியும். இன்றைய தலைப்பு என்னவென்றால், நம்ம போர்டுக்கு வந்துடுவாங்க. கையின் விதியும் மதியும் வருமானமும் உயர்வும். கையின் விதியும் மதியும் வருமானமும் உயர்வும், இதான் தலைப்பு. இப்ப விதி மதி, விதி ரேகை, புத்தி ரேகை, சூரிய ரேகை, விதி மதி கதி, இந்த மூன்று ரேகையும் கையில நல்லா இருந்தாதான் வாழ்க்கையில் ஒரு உயர்வு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? தலைப்பு வந்து விதியும் மதியும். இன்னைக்கு விதி ரேகை தான் நம்மள டீட்டெயிலாக பார்க்க போறோம். விதி ரேகை இருந்ததுன்னா புத்தி ரேகையும் பார்க்கணும், சூரிய ரேகையும் பார்க்கணும். தனியா விதி ரேகை மட்டும் இருந்ததுன்னு வச்சுங்க, விதி ரேகைங்கிறது நம்ம போட்டு வந்துடுவோம். விதி ரேகைங்கிறது இரண்டாவது, அதாவது இப்ப நம்ம கையில பார்த்தோம்னா நீளமா விரல் இருக்குல்ல, பாம்பு விரல்னு சொல்லுவோம் பாருங்க, அதுக்கு கீழே இருக்கிறது சனிமேடு. சனிமேட்டுக்கு வரக்கூடியது விதி ரேகை. இந்த விதி ரேகை நல்லா இருந்ததுன்னா புத்தி ரேகையை பார்க்கணும், புத்தி எப்படி இருக்குன்னு பார்க்கணும், சூரிய ரேகையை பார்க்கணும். இது மூணும் சிறப்பா இருந்துருச்சுன்னா அவர்களுடைய வாழ்வு மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிடலாம். விதி தான் வாழ்க்கையினுடைய அஸ்திவாரம். விதி ரேகை இல்லை அப்படின்னா வாழ்க்கையில எதுவுமே கிடையாது, யாரையாவது சார்ந்துதான் இருக்கணும். விதி ரேகை எந்த வயதில் ஆரம்பமோ கீழ இருந்து விதி ரேகை இருந்துச்சுன்னு வச்சுங்க, அவங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே பணம் அவங்க கையில இருக்கும், பணத்துக்கு பஞ்சம் இருக்காதுன்னு சொல்லிடலாம். ஆனா விதி ரேகை மட்டும் இருந்ததுன்னா பெரும் பணம் வருமானா உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வரும். விதி ரேகை நன்றாக இருந்தால் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வரும். நம்ம காணொலியை பார்க்குறவங்க முழுமையா பார்த்தீங்கன்னா ஈஸியா நல்லா புரியும். சரிங்களா? விதி ரேகை ஃபுல்லா இருந்ததுன்னா அது வந்து வீட்டிற்கு ஒரு அஸ்திவாரம் போன்றது, பணம் எப்பயுமே கையில வரும். அதுக்கு உதவி செய்வது புத்தி ரேகையை பார்க்கணும். வாழ்வில் பெரும் பணம் சம்பாதிப்பாரா, அவருடைய முயற்சி எப்படி இருக்குங்கிறத புத்தி ரேகையை பார்க்கணும். அதுக்கப்புறம் பெரும் பணம், வெற்றி, புகழ், செல்வம் தொட்டதெல்லாம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் சூரிய ரேகையும் வரணும். அதான் விதி ரேகை, புத்தி ரேகை, சூரிய ரேகை. விதி, மதி, கதி, வெற்றி, புகழ், செல்வம், இது இந்த மூணு ரேகையும் தான் வாழ்க்கையில மிக மிக முக்கியமானது. எல்லாத்துக்கும் முக்கியமானது அஸ்திவாரம் விதி ரேகை. விதி ரேகை இல்லைன்னா வாழ்க்கையில எதுவுமே கிடையாது. நண்பர்களை, பெற்றோர்களை சார்ந்துதான் நம்ம குடும்பம் நடத்தணும். விதி ரேகை தான் முக்கியம், எல்லார் கையிலையும் இருக்கும். சப்போஸ் யாரோ ஒரு சில பேருக்கு விதி ரேகை இருக்காது, அவர்கள் செல்வந்தர்களாக இருப்பார்கள், பணம் சொத்து சேர்த்து வச்சிருப்பாங்க, அதை எடுத்து செலவு பண்ணிட்டு இருப்பார். இல்லைன்னா ஃப்ரெண்டு நிறைய பணம் கொடுப்பாங்க, அதை வாங்கி செலவு பண்ணிருப்பார். இந்த மாதிரி கையை பாருங்க, பார்த்தோன்னே நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம். விதி ரேகை நன்றாக இருந்து புத்தி ரேகையும் சூரிய ரேகையும் இருந்தால் வெற்றி புகழ் செல்வத்தோடு வாழ்வார்கள் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். இப்ப இன்னைக்கு விதி ரேகை கீழ இருந்து இப்படி வருது சார். இப்ப விதி ரேகை கீழ இருந்து இப்படி வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை, நல்லா வருமானம் நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த விதி ரேகை என்ன பண்ணும், ஆயில் ரேகையோட ஒட்டி வரும். இப்படி இங்க பாருங்க, இந்த ஆயில் ரேகை வருது இல்லையா, இதுதான் ஆயில் ரேகை. இந்த ஆயில் ரேகையோட ஒட்டி இப்படி வரும். அப்ப இவருடைய நிலைமை எப்படி இருக்கும்னா, சின்ன வயசுல குடும்பத்துக்காண்டி உழைப்பாங்க, குடும்பத்துக்காண்டி உழைச்சி குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில செட்டில் ஆகி நல்லா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேருக்கு இந்த விதி ரேகை பாருங்க, இந்த ஆயில் ரேகையிலிருந்தே விதி ரேகை ஆரம்பமாகும். விதி ரேகை ஆயில் ரேகையிலிருந்து ஆரம்பமாகும். பாதி வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டிருப்பாங்க. கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முட்டி மோதி பாதி வயசுக்கு மேல நிரந்தரமான வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேருக்கு விதி ரேகை கீழ இருந்து வரும், வந்து இந்த புத்தி ரேகையோடு நின்று போயிடும். இந்த புத்தி ரேகையோடு நின்றுதுன்னா 30 வயசோட வருமானம் நின்று போயிடும். எவ்வளோ எப்போ ஆரம்பிக்குதோ அதுல இருந்து பணம் இருக்கும், எப்போ முடியுதோ அதோட பணம் நின்று போயிடும்னு அர்த்தம். இந்த மாதிரி 30 வயசுல வந்து இருந்ததுன்னா நிறைய பேருக்கு அந்த வயதில் விபத்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உங்களுக்கு வருமானம் நின்று போயிடும் நினைச்சுக்கலாம். இப்ப விதி ரேகை இதோட நின்று போச்சு சார். நின்று போயிட்டு திரும்ப இன்னும் கொஞ்ச நேரம் இந்த புத்தி ரேகையில இருந்து இதோட நின்று போயிடுது. அப்புறம் இங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்க. அப்ப ஊர் விட்டு ஊர், வேலை விட்டு வேலை, தொழில் விட்டு தொழில், வெளியூர் வெளி தேசம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் இந்த கையில வந்து ஒரு தீவு மாதிரி இருக்கும். இந்த விதி ரேகையில இப்படி ஒரு தீவு இருக்குன்னு வச்சுங்க. தீவுன்னா உங்களுக்கு தெரியும், இப்படி இருக்கும். இதான் தீவு. இந்த தீவு வந்து விதி ரேகையில் இருந்தா அவர்கள் வெளியூர், வெளிநாடு, வெளிதேசம் சென்று ஊர் விட்டு ஊர் போறது, பொருள் தேடுறதுக்காண்டி ஊர் விட்டு ஊர் போற மாதிரி அமைப்பு ஏற்படும். இப்ப இந்த மாதிரி விதி ரேகை வந்து ஒரு சில பேருக்கு விதி ரேகை சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிக்கும் சார். சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சாக்க அவருடைய புத்தியினுடைய பலத்தால், அவருடைய சுய முயற்சியினால் கஷ்டப்பட்டு படிப்படியாக முன்னுக்கு வரணும். இந்த மாதிரி சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை நிறைய பேருக்கு போகுது. அவங்க சுய அறிவு பலத்தினால், அவருடைய முயற்சியினால் படிப்படியாக முன்னேற்றம் வரணும் ஒண்ணு. ரெண்டாவது, அவருடைய வாழ்க்கை துணை வந்த பிறகு வாழ்க்கை டாப் பொசிஷன் வரும். அவங்க தான் வாழ்க்கையில நல்ல ஒரு பெரிய முடிவுகள் எடுத்து வாழ்க்கையில ஒரு உச்சத்துக்கு கொண்டுட்டு போறவங்க வாழ்க்கை துணை தான். அதாவது கணவனாக இருந்தால் மனைவி வேலைக்கு செல்லக்கூடியவராக இருப்பார். மனைவி வந்த பிறகு வாழ்க்கையில நல்ல ஒரு கை தூக்கி விட்டு நல்ல பெரிய அளவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த விதி ரேகை எப்படி இருந்தாலும் இந்த புத்தி ரேகையும் சூரிய ரேகையும் இருந்துருச்சுன்னா விதி ரேகை இருந்தா போதும் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. அந்த புத்தி ரேகையும் சூரிய ரேகையும் இல்லை, விதி ரேகை மட்டும் இருந்ததுன்னா அவர்களுக்கு செய்யற வேலைக்கு தகுந்த கூலி கிடைக்கும் சார். அவ்வளவுதான், ஈஸியா நீங்க புரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம சனி மேட்டை எடுத்துங்க. சனி மேடு அளவுக்கு அதிகமா உயர்வா நல்லா இருக்குன்னு வச்சுங்க.
அவர்கள் பொருளாதாரத்துல நல்ல பெரிய லெவலுக்கு வருவாங்க. நல்ல ஒரு சுச்சுவேஷன் நல்லா இருக்கும். இது வந்து ஆயிரத்துல ஒருத்தங்களுக்கு கூட இந்த சனி மேடு அளவுக்கு அதிகமாக உயர்வா இருக்காது. இந்த சனி மேடு ஓரளவு தான் இருக்கும். சனி வந்து நல்ல அளவுக்கு அதிகமாக உயர்வா இருந்ததுன்னா நல்லது. பொருளாதாரத்தை நல்லா இருப்பாங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுடைய வாழ்வு, அதாவது குடும்ப வாழ்வில் சிக்கல் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணம் செய்வது ஒரு கேள்விக்குறியா இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, இந்த இந்த விதி ரேகைகள், விதி ரேகையிலோ சனி மேட்டிலையோ இப்படி ஒரு திரிசூல அமைப்பு இருந்ததுன்னா வாழ்வில் சிறந்த அமைப்பு, நல்ல வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க, நல்ல ஒரு பொருளாதாரம் நல்லா இருக்கும். இல்லை சார், இங்க ஒரு சதுரம் இருக்கு சார், இந்த சனி மேட்டில் ஒரு சதுரம் இருந்தா பொருளாதாரத்துல பிரச்சனையே இருக்காது. நல்ல ஒரு பெரிய வசதியான வாழ்க்கை, நல்ல வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை ஒரு முக்கோண அமைப்பு இருந்ததுனாலும் சிறந்த அமைப்பு. ஆராய்ச்சி பண்ணி வாழ்வில் மிகப்பெரிய லெவலுக்கு மனைவி மூலமா வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு பெரிய லெவலுக்கு வந்துருவாங்க. இந்த சனிமேட்டில் திரிசூலம், சதுரம், இந்த முக்கோணம், இது மூணு இருந்து ஏதாவது ஒன்று இருந்தாவே வாழ்வில் மிகப்பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சனி மேட்டில் தவறுதல், அதாவது சனி மேட்டில் நல்லதும் கண்டுபிடிக்கலாம், கெட்டதும் கண்டுபிடிக்கலாம். இப்படி ஒரு இன்டூ மார்க், அதாவது இந்த விதி ரேகையிலேயோ இப்படி ஒரு இன்டூ மார்க் இருந்தாலோ விபத்து வருவதற்கு வாய்ப்புண்டு. விபத்து, கண்டம், இந்த மாதிரி ஸ்டார் குறி அமைப்பு இருக்குதுன்னு வச்சுங்க, உங்களுக்கு சிக்கல் வரும். சண்டை சச்சரவு, பொருளாதார சிக்கல், இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த திரிசூலம், சதுரம், முக்கோணம் சனி மேட்டில் இருந்து ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா சிறப்பு. மித்த எந்த குறி இருந்தாலும் சனி மேட்டில் வேற எந்த குறி இருந்தாலும் பொருளாதாரத்தில் தடை. இப்போ நம்ம விதி ரேகைங்கிறது, சனி ரேகைங்கிறது பொருளாதாரத்தை குறிக்கக்கூடியது. அதனால பொருளாதார சிக்கல், சண்டை சச்சரவு, விபத்து, கண்டம் இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம் சனி சொல்றோம்ல, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி வெட்டு குறி இருக்கும், இல்லைன்னா ஸ்டார் குறி இருக்கும். இது மாதிரி நேரங்களில் வரும்போது அது இருக்கும், அதுக்கப்புறம் மறைஞ்சிரும். நல்லா கையை பாருங்க, 6 மாதம் 3 மாதத்துக்கு ஒருக்கம் அது வந்து மறையறதுக்கு, தோன்றுவதற்கு, மறைவதற்கு வாய்ப்பு உண்டு. விதி ரேகை நன்றாக இருந்து இந்த புத்தி ரேகை நல்லா இருந்து சூரிய ரேகை நல்லா இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். இதுல வந்து ஏதாவது சரி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கை சரிபடாது. அதனாலதான் விதி கையில விதியும் மதியும் புத்தி ரேகையும், இந்த விதி ரேகையும் புத்தி ரேகையும் நல்லா இருந்துச்சுன்னா வருமானமும் உயர்வும் கண்டிப்பா உண்டு. வாழ்க்கையில கண்டிப்பா உயர்ந்துருவாங்க. புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா, விதி ரேகை இருந்ததுன்னா வாழ்க்கையில வெற்றி அடைவார்கள். இன்னும் மேல நல்ல உலக புகழ் அடைய வேண்டும் என்றால் நல்ல ஒரு இதனா சூரிய ரேகையும் வரணும். சூரிய ரேகையும் இருந்துருச்சுன்னா வாழ்வில் எந்த வயதில் சூரிய ரேகை வருகிறதோ தொட்டதெல்லாம் வெற்றி. விதி ரேகை இருந்து புத்தி ரேகை நல்லா இருந்து சூரிய ரேகை இருந்ததுன்னா தொட்டதெல்லாம் வெற்றி அடையும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.